அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பாவிகளுக்கு நரக நெருப்பிலே வேதனை செய்யக்கூடிய சமயத்திலே இவர்களுக்கு ஆடையும் கொடுப்பான். ஆனால் இங்கு அவர்கள் உடுத்தியது போன்று அவர்களுடைய குளிரை பாதுகாக்கக்கூடியதாகவோ அல்லது அவர்களுடைய வெப்பத்தை பாதுகாக்கக்கூடியதாகவோ நரகத்தினுடைய வேதனை இருக்காது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், ஃபல்லதீன கஃபரூ குத்திஅத் லஹும் ثியாபும் மின் நார் யுஸப்பு மின் ஃபௌகி ருஊசிஹிமுல் ஹமீம் யுஸ்ஹரு பிஹி மா ஃபீ புத்தூனிஹிம் யுஸ்ஹரு பிஹி மா ஃபீ புத்தூனிஹிம் வல் ஜுலூத் வலஹும் மகாமிஉ மின் ஹதீத். சூரத்துல் ஹஜ்ஜினுடைய பத்தொன்பதாவது வசனம். அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், யார் அல்லாஹ்வை மறுத்தார்களோ, அல்லாஹ்வுடைய வசனங்களை மறுத்தார்களோ, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை இறை தூதர்களை மறுத்தார்களோ, மார்க்க சட்டங்களை மறுத்தார்களோ, இவர்களுக்கு நாம் அளவெடுத்து தைத்து கொடுப்போம். அல்லாஹ் அக்பர். ஃபல்லதீன கஃபரு குத்திஅத் லஹும், அரபியிலே குத்திஅத் என்று சொன்னால் அளவு எடுத்து சரியாக தைக்கப்படுவதற்கு சொல்லப்படும். அல்லாஹ் சொல்கின்றான், காஃபிர்கள் இப்படிப்பட்ட பாவிகளுக்கு இவர்களுடைய அளவிற்கு ஏற்ப நரக நெருப்பிலிருந்து ஆடையை செய்து நாம் கொடுப்போம். அல்லாஹ் பருத்தினால் ஆடையோ, பருத்தினால் செய்யப்பட்ட ஆடையோ, பட்டால் செய்யப்பட்ட ஆடையோ, பாலிஸ்டரால் செய்யப்பட்ட ஆடையோ இருக்காது. முற்றிலுமாக நரக நெருப்பிலிருந்தே உருவாக்கப்பட்ட ஆடையாக இருக்கும். ஃபல்லதீன கஃபரு குத்திஅத் லஹும் சியாபும் மின்னார், நரக நெருப்பிலிருந்து அவர்களுடைய அளவுக்கு ஏற்ப, அவர்களுடைய உடலுடைய பருமனுக்கு ஏற்ப அந்த ஆடை அணிவிக்கப்படும். அல்லாஹ் அக்பர்.